இந்த நைட் டைமில் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க, வெயிட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இந்த நைட் டைமில் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோங்க. நண்டு வேட்டைக்காக வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயக்காட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வயக்காட்டிலேருந்து இப்போ வந்து நம்ம நண்டை வந்து வேட்டையாட போகிறோம். வாங்க நண்டு பிடிக்க போயிடலாம். இன்றைக்கி நண்டு சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம், பயங்கரமாக சாப்பிட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பசங்க ரெண்டு பேரும் நண்டு பிடிக்க கரெக்டாக போய்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கேமரா எடுக்கிறனால ஃப்ரேமுக்குள்ளே வர முடியுமா என்னன்னு தெரில. ஃப்ரேமுக்குள்ளே வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நண்டை பார்த்துக்கிட்டு இருக்கான், நண்டு எங்கே இருக்குன்னு. நண்டு பிடிக்கிறதுக்காக இத்த தண்டி குச்சியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. நண்டு தோட்டுக்குள்ளே இருக்குங்க. அதை வந்து தோட்டை விட்டு வெளியேற்றுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டை விட்டு வெளியேற்றிருக்காரு. பாப்பா நண்டு கிடைக்குதா நான். ஆஹா அருமைடா, வயல் நண்டுனா வயல் நண்டு தான்டாப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான நண்டு. எத்தனை நண்டு?
ரெண்டு.
நம்ம டீம் பசங்க ரெண்டு நண்டு பிடிச்சி போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டு நண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அடுத்த நண்டு, அடுத்த நண்டு, அடுத்த நண்டு, அடுத்த நண்டு. அருமை அருமை அருமை. ஒவ்வொரு நண்டு நல்லா நல்லா பெரிய பெரிய நண்டாக தாங்க இருக்குது. Super super. ஆனால் வயநண்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கடல் நண்டு சாப்பிட்டாலும் கடல் நண்டில் கிடைக்கிற சத்து நம்ம இந்த வயநண்டு சாப்பிட்றதுல கிடைக்காதுங்க. வயநண்டு சாப்பிட்டா ரொம்பவுமே நல்லது. வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நைட் டைமில் நீங்கள் நண்டு வேட்டைக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டை டார்கெட் பண்ணி நம்ம பிடிச்சிட்டோம். நண்டு பிடிக்கிறதுக்கு இந்த கம்பு எதுக்கு நீங்கள் கேட்டிங்கல்ல, நண்டு வந்து நம்ம வயக்காட்டில் கொஞ்சம் ஓரமாக தெரிஞ்சுச்சுன்னா நம்ம கைட்டே பிடிச்சி அமைக்கிடலாங்க. ஆனால் தோட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த நண்டை வந்து தோட்டை விட்டு வெளியேற்றுறதுக்காக தான் அந்த கம்பு. அதுவும் போக நம்ம நைட் டைமில் இருக்கனால கொஞ்சம் சேஃப்டிக்காக, நம்ம சேஃப்டிக்காக கம்பு வேணும்லங்க. ஏன்னா அந்த ஈரத்தில் வந்து பாம்பு வரலாம், தேள் வரலாம், எதுனாலும் வரலாம். நம்ம சேஃப்டிக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டுக்குள்ளே கையை விட்டு நண்டு கொஞ்சம் உள்ளே போயிடுச்சுங்க. கம்பை விட்டு எடுத்து பார்த்தா வெளியே வர்ற மாதிரி தெரில. பிடிச்சிட்டாப்ல பிடிச்சிட்டாப்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பசங்க நண்டை தேடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இதுதாங்க நம்ம நண்டு தோடு. இது உள்ளுக்க தான் நண்டு இருக்குது. ஆனால் இப்போ இந்த தோட்டில் நண்டு இல்லை. அடுத்த தோட்டில் நம்ம நண்டு இருக்காருன்னு பார்ப்போம். பகலில் ஏன் நண்டு பிடிக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து அது பெரும்பாலும் வெளியே வராதுங்க. ஆனால் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அது உணவுக்கு அது தேவைக்கு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் தான் அதிகமாக வெளியே வரும். அதுக்காக தான் நம்ம நைட் டைமில் இப்போ நண்டு பிடிக்கிறக்காக வந்திருக்கோம்.
முன்னாடி போகாதடா,
கைஸ் ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு தோடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நமக்கு ரெண்டு நண்டு கிடச்சிருக்கு.
முன்னாடி போகாத.
கடிக்கிறோம்.
என்னப்பா நண்டு கிடச்சிருச்சா? அது ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நண்டு மிஸ் ஆயிடுச்சுங்க. ஆனால் வயலில் உள்ள வரப்புகளில் வரப்பு ஓரமாக பார்த்தீங்கன்னா எக்கு தப்பான நண்டு தோடு இருக்குங்க. ஆனால் எல்லா நண்டுமே இன்னும் கொஞ்சம் லேட்டானால் தான் வெளியேறும்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோங்க. மிஸ் ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நிறையா இடத்துல நண்டு மிஸ் ஆயிடுச்சுங்க. மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் நினச்சேன். பார்த்துக்கிட்டு இருக்காப்புல நம்மளால். பிடிச்சாப்புல போட்டாப்புல எங்கிட்டோ இந்தாதே இருக்குது. நண்டு பிடிச்சாச்சுங்க. மிஸ் எல்லாம் ஆகலை. சேராக இருக்கனால உங்களுக்கு காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு கால் இல்லை ப்ரோ.
ஆனால் நண்டு தான் பாருங்கள், நண்டு தான் சேராக இருக்குது.
ஆனால் ஒரு கால் இல்லை.
கழுவிட்டோம்னா ஒன்றும் தெரியாதுங்க. காய்ஸ் நண்டை பாருங்கள் காய்ஸ், சும்மா ஓடிட்டு தெரியுது காய்ஸ்.
ஓ புண்டமணி
இது அமுக்கடா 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 ரெண்டு நண்டையும்.
இருடா, கடிக்குது கை காலெல்லாம்.
காய்ஸ் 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 நம்மளால கடி வாங்கிட்டியா? கரெக்டாக போடுறா, எப்படி பிடிக்கணும்னு தெரியுமா தெரியாதா? நண்டா காட்டுப்பா, எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். பையன் நல்லா திறந்து காட்டு. ஓகே ஓகே, இப்போதைக்கு நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். எங்கள் வேட்டை இதோட நிற்க போகிறது இல்லைங்க, இன்னும் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளோ நண்டு பிடிக்கிறோம் அப்படின்றத கடைசி வரையும் வீடியோ பாருங்கள். நண்பர்களே, நாங்களும் ரொம்ப நேரமாக நண்டை தேடிக்கிட்டே இருந்தோம். ஒரு பக்கத்து நல்லா கிடச்சிச்சுங்க, ஒரு சைடு தாண்டி வரவும் கொஞ்சம் கிடைக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அடுத்த தோலில் ஒரு நண்டு பிடிவிட்டுருக்கு. பொட்டையா பொட்டையா பிடிச்சி நல்லா பெரிய நண்டுங்க பாருங்கள். தம்பி பிடிக்கிறாப்புல.
இது என்னது?
சைக்கிளை போடுங்க.
இங்கே பாரு.
இங்கிட்ட ஒரு நண்டு பிடிச்சி போட்டாப்புல மாப்பிள்ள. பரவாயில்லைங்க, நண்டு ஒரு இடத்துல கிடைக்கலனாலும் இன்னொரு இடத்துல கொஞ்சம் நல்லா கிடைக்குதுங்க. அடுத்த நண்டு பிடிச்சி இங்கே எரிஞ்சிட்டாப்புல. பைக்கில் பிடிச்சி போகிறது நம்ம வேலை.
இந்த நண்டு ரொம்ப ஆழத்தில் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டுன்னு. வயநண்டோட சைஸே இவ்வளோ தாங்க இருக்கும். இதை விட கொஞ்சம் பெரிய நண்டெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஏரியா சைடு கொஞ்சம் அவ்வளோதாங்க இருக்கும். ஆனால் வயநண்டு ரொம்பவுமே அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்குன்னு போல் இருக்கும். நாக்கில் பட்டு அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இயற்கையின் படைப்பு இயற்கையின் படைப்பு தாங்க. நல்லா இருக்குங்க வயநண்டு சாப்பிட்ற. நண்டு தோடு நல்லாவே ஆழமாக போயிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பை வச்சு அந்த தோட்டுக்குள்ளே போக விடாம நம்ம நண்டை மறைச்சிருக்கோம். பாப்பா நண்டை பிடிக்கலாமா என்னன்னு. ரொம்ப ஆழமான தோடுங்க, அதனால தான் நண்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த நண்டை பிடிக்கிறதுக்காக தாங்க எவ்வளோ ஆழத்தில் இருந்திருக்குன்னு பாருங்கள். நண்டு சரியான ஆழங்க. இப்போ பாருங்கள், நான் தோட்டை காட்டுனேன் எந்த அளவுக்கு ஆழம் இருந்திருக்குன்றத. நம்மளுடைய பாருங்கள் நண்டு தோடு எந்த அளவுக்கு ஆழம் பாருங்கள். டீப்பாக உள்ளே பாருங்கள், அங்கே இருக்குது தோடு. நண்டை காட்டுப்பா, அப்படியே உள்ளே போட்டு அதை பைய திறந்து காட்டு. பாருங்கள் நண்டை, இதுதான் வயநண்டு. பாருங்கள், பிடிச்சிட்டு நண்டை இங்கிட்டு போட்டாப்புல. காய்ஸ், நாங்கள் எல்லா நண்டையும் பார்த்தீங்கன்னா தோட்டுக்குள்ளேருந்து பிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நண்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னே இந்த நண்டு வெளியே வந்திருக்குங்க. இந்த மாதிரி வரப்பு ஓரத்தில் தோடு இருக்குங்க, நண்டு தோடு. அது உள்ளுக்க தாங்க நண்டு வந்து இருக்கும். ஆனால் எந்த மாதிரி டயத்தில் வெளியே வரும் பார்த்தீங்கன்னா, நல்லா மழை விழுந்து இந்த மாதிரி தண்ணி கிடந்ததுக்கப்புறம் நல்லா வெளியே வருங்க. அது நைட் டைமில் தான் நண்டு அதிகமாக வெளியே வரும். அந்த டைமில் தான் நம்ம வந்து நண்டையை பிடிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பசங்க அந்த ஊர் அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். நண்டு மாட்டிக்கிச்சு காய்ஸ், நண்டு மாட்டிக்கிச்சு. நண்டு ஒரு இடத்துல மாட்டினா மாட்டிக்கிட்டே இருக்குது காய்ஸ், இல்லைன்னா மாட்ட மாட்டுது.
ஏன் இவ்வளோ
என்னடா குப்பரை அடிச்சு கிடக்கு நண்டு, அப்படியே அமைக்கிறான் காய்ஸ். நண்டு நம்ம கையை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தம்பி எப்படி அமுக்குறேன் அப்படின்றத பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா வரப்போகிறதுல நம்ம வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நண்டு இருந்துச்சுங்க. இப்போ அந்த நண்டை பிடிக்கிறோம்.
கால்வாயில் அருமையாக தண்ணி போய்கிட்டு இருக்குது காய்ஸ். இப்போ நம்ம அந்த கால்வாயில் பார்க்குறக்காக தான் வந்திருக்கோம். இந்த கால்வாய் சைடு எதுவும் நண்டு தெரியுதான்னு பார்ப்போம். கொஞ்சம் லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணி நம்ம இங்கிட்டு வந்துட்டோம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கால்வாயிலேருந்து ஒரு நண்டு சிக்கியிருக்குங்க. தம்பி அப்படியே அந்த நண்டு அங்கே பிடிச்சி இங்கிட்டு காட்டுப்பா. இந்தா பாருங்கள், ஒரு நண்டு.
நடுவில் இருக்கு.
அடுத்த நண்டு சிக்கியிருக்கு கால்வாயில். இது தெரிஞ்சிருந்தால் இன்னொரு பையோட கொண்டு வந்திருக்கலாம். நண்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் என்ன, ஒரு இடத்துல கிடச்சா நண்டு அதே இடத்துல கிடைக்கிது நண்டு. உங்களுக்கு பேக்ரவுண்ட் சவுண்ட் ரொம்ப கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட் டைமில் அப்படி தான் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததே கால்வாயில் மூணாவது நண்டு நம்ம பிடிச்சிருக்கோம். இந்த தண்ணிக்காக நண்டு பூரா ஏறி வெளியே வந்துடுதுங்க. இப்போ நம்ம அதை தான் பிடிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலாவது நண்டு.
அமுக்குடா, அங்கனே அமுக்குடா, கீழே இங்கிட்டு அப்படியே இழுத்து தடவுடா. தட்டுச்சா?
ஓ
அது அவனுக்கு அவன் வக்கீல படலையும் கையில் சிக்கலைன்னா அவனுக்கு தடவை தடவி இருந்தாங்க சர்ரு சருண்டு. அவனுக்கு அப்படி மகண்டுக்கு போகும்.
நாங்கள் நண்டு பார்த்ததுல இது தாங்க நல்லா பெரிய நண்டு. பாருங்கள்,
அவனே உட்காந்துட்டு
இந்த மாதிரி ஒரு 10 நண்டு பிடிச்சிருந்தோம்னா தரமாக சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் இதை விட சின்ன சைஸில் தாங்க நண்டே கிடைக்கிது. ஏன்னா அப்படியே மூவ் ஆகி போய்கிட்டே தான் இருக்கோம். நாங்களும் நண்டு நாங்களும் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கோம். லாஸ்ட்டில் காட்டுறேன் எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்றது.
கடிக்குதுடா.
இதுதான் உனக்கும் சின்ன கடி தானா? அதான் உட்காந்து வெடின்றேன்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கட்டட வாய்க்கா சைடு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நண்டு கொஞ்சம் நிறையாவே இருக்குது. பிடிச்சிட்டு நான் காட்டுறேன் என்னன்றதை. நண்பர்களே, நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம்ன்றதை பாருங்கள். நண்பர்களே, நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த கரெக்டாக கேட்ட நண்டு பிடிச்சோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல நண்டு எக்கு தப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ எடுக்க நேரம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா நண்டு அள்ளுறதுக்கு தான் நேரம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ நண்டு குறையாம நம்ம பிடிச்சிருக்கோம். இது பூராமே வயக்காடு நண்டு. அப்படியே போய் சாப்பிட்டா குழம்பு வச்சு அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நண்டு வேட்டை பார்ட் 2 வேணும்னா நம்ம சேனல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி. Bye friends.